அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். மக்களுக்கு சேவையாற்றும் நிர்வாகம், என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிர்வாகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம்.
வணக்கம். 22ஆம் திகதி கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைக்க உதவிய வள்ளல் திருமதி றஞ்சனா கதிரவேலு. இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது.
காட்டும் நிர்வாகம், கள்ளமில்லா நிர்வாகம், பண்பு மிக்க நிர்வாகம், பாசம் காட்டும் நிர்வாகம். கருணை காட்டும் நிர்வாகம், கள்ளமில்லா நிர்வாகம், பண்பு மிக்க நிர்வாகம், பாசம் காட்டும் நிர்வாகம். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம்.
உயிர் காக்கும் நிர்வாகம், உண்மையான நிர்வாகம், தொன்மையான நிர்வாகம், தன்மையான நிர்வாகம். உயிர் காக்கும் நிர்வாகம், உண்மையான நிர்வாகம், தொன்மையான நிர்வாகம், தன்மையான நிர்வாகம். எங்கள் சேவைகளை நீங்கள் தானே ஆதரிப்பீர், என்றும் உதவிகளை அள்ளி அள்ளி வழங்கிடுவீர். எங்கள் சேவைகளை நீங்கள் தானே ஆதரிப்பீர், என்றும் உதவிகளை அள்ளி அள்ளி வழங்கிடுவீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர், நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். அன்பு காட்டும் அருமையான நிர்வாகம், அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிர்வாகம். மக்களுக்கு சேவையாற்றும் நிர்வாகம், என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிர்வாகம். அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம்.